ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4 9வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, கழித்தல் 20இல் எத்தனை கழித்தல் 4 உள்ளதுன்னா இதுலேருந்து இது நம்ம வகுத்திடணும். அப்போ கழிச்சிட ஆன்சர். அப்போ பாருங்கள், கழித்தல் 20 இல் உள்ள கழித்தல் 4இன் எண்ணிக்கை is equal to கழித்தல் 20 வகுத்தல் கழித்தல் 4. அப்போது கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஒரு நாள் 4, ஐ நாள் 20. அப்போது என்ன வருது ஆன்சர்? 5. அப்போது அதில் வந்து 5 இருக்கும் கழித்தல் 4. புரிஞ்சுதுங்களா? வந்து இது வகுத்துட்டிங்கன்னா அப்போது கழித்தல் 20ல் கழித்தல் 4 பார்த்திங்கன்னா 5 முறை இருக்கும் உங்களுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.